Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஹனிமூனுக்கு போன சரவணனும் மயிலும் நல்லா சந்தோஷமாக அங்கே சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த கையோட ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் பேசின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. ராஜி யாருக்குமே தெரியாமல் டியூஷன் எடுக்க போய் பெரிய பிரச்சனை ஆனதும், அது மட்டும் இல்லாமல் ராஜியோட அம்மா நகையை கொடுத்து வச்ச போய் தான் இங்கே ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் இங்கே பாண்டியனை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் கோமதி மூலமாக சரவணனுக்கும் மயிலுக்கும் தெரிய வந்த உடனே மயிலு பேச ஆரம்பிக்கிறாங்க பாண்டியன் கிட்ட. பார்த்தீங்களா மாமா, ராஜி வார வாரம் ஏதோ கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு போயிருக்கா. ஆனால் இப்படி யாராவது உண்மையை மறைப்பாங்களா? ஏன் ராஜி, மாமா கிட்ட பொய் சொல்ல உனக்கு கொஞ்சமாக கூட பயமாவே இல்லையா? மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா எப்படி அவமானப்பட்டு நிற்பாருன்னு மாமாவை பற்றி யோசிக்காம இவ்வளோ பெரிய பொய்யை மூடி மறைச்சிருக்கியே. நீ கதிருக்கு உதவி செய்யணும்னு நினச்சதெல்லாம் சரிதான், ஆனாலும் மாமா ஏற்கனவே வீட்டில் வச்சே டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவரோட பேச்சை மீறி இப்படி செஞ்சு மாமாவெல்லாம் இப்போ அவமானப்படுத்தியிருக்க. உன் அப்பாவும் சித்தப்பாவும் வாய்க்கு வந்தபடிலாம் பேசியிருக்காங்களே. நீ செஞ்ச செயலால் பாவம் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னது நம்ம மாமா தானே. நீ இப்படி செஞ்சிருக்கலாமா? இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி மயில் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே ராஜியை வெளுத்து வாங்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும் போதே கதிர்க்கு ரொம்பவே கோவம் வருது. ஏற்கனவே அப்பா அம்மான்னு எல்லாரும் ராஜியை நல்லா திட்டிட்டாங்க. நான் கூட ராஜியை புரிஞ்சுக்காம நல்லாவே திட்டிட்டேன். எனக்கு உதவி செய்ய தான் அவ யாருக்கும் தெரியாம இப்படி ஹோம் டியூஷன்லாம் எடுக்க போயிருக்கா. அதை கூட புரிஞ்சுக்காம ராஜி என்கிட்ட திட்டு வாங்கினது மட்டும் இல்லாம அண்ணி வந்த கையோட ஏதோ அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு ராஜியை திட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ண கதிர், அண்ணி போதும், அந்த விஷயத்தை பத்தி இனி நீங்க பேசவே வேண்டாம். ஏற்கனவே அங்கே வெளியூர் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு டயர்டாக வந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் கிடச்சிதுன்னு அதை வச்சு நீங்கள் குளிர்காயெல்லாம் நினச்சி தேவையில்லாமல் ராஜி எப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவத்தில் மயில்கிட்ட தன்னுடைய பதிலை சொல்லிடுறாரு கதிர். இங்கே கதிர் ரொம்ப கோவமாக வெளியில் போய் நிற்க உடனே பின்னாடியே போன மயில், என்ன தம்பி இப்படி பேசிட்டீங்க? எல்லாரும் முன்னாடியும் ஒரு அண்ணின்ற மரியாதையை கொடுக்காம இப்படிலாம் பேசுகிறீங்க. நான் என்ன ராஜியை திட்டினது உங்களுக்கு பிடிக்கலையா? ராஜி தப்பு செய்ய போய் தானே நான் வந்ததும் வராததுமா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி கூட பேசக்கூடாதா என்ன? முதல்ல நீங்கள் மூத்த அண்ணின்ற மரியாதையை எனக்கு கொடுங்க தம்பி, அப்புறமா மற்றதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கதிர், அது சரிதான் அண்ணி, நீங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லி 5000 ரூபா தான் அந்த ரூமுக்கு தரணும்னு எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு அங்கே ஊருக்கு போய் மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் கட்டுறதுக்கு உதவி செஞ்சதே நான் தான். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியாமல் நீங்கள் மறைச்சு தானே வச்சுருக்கீங்க. அப்படி நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும் இல்லை எந்த விஷயத்தையும் அப்பா கிட்ட மறைக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தாலும் இங்கே ஊர்லேருந்து வந்த உடனே நாங்கள் ரூமுக்காக 26,000 ரூபா கட்டியிருக்கோம் அப்படின்ற விஷயத்த முதல்ல அப்பா கிட்ட சொல்லியிருக்கணும்ல. உங்கள் விஷயத்த மட்டும் மறைக்க வேண்டியதெல்லாம் மறைக்கிறீங்க, மற்றவங்க ஏதாவது செஞ்சால் மட்டும் உடனே அதை பற்றி பேசி அவங்கள அள வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, இதில் என்ன நியாயம் இருக்குது? ஏதோ ராஜி எனக்கு உதவி செய்யணுன்ற பேரில் ஏதோ அவசரத்தில் இப்படி ஒரு வேலை பண்ணிட்டா. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே. ஏற்கனவே அங்கே ஹோட்டல்லேருந்து மெசேஜ் அனுப்புனதை பார்த்தும் வீட்டில் உள்ள யாருக்கிட்டையும் சொல்லாமல் அண்ணனை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்னப்போ தான் நான் பணத்தை அனுப்புனேன். இப்போ நான் போய் இந்த விஷயத்த சொன்னால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசனை பண்ணீங்களா?
ஆனால் நான் உங்களை மாதிரி நடந்துக்க மாட்டேன். உங்களை அப்படி யாருக்கிட்டையும் மாட்டி விடணுன்ற எண்ணம் எனக்கும் இல்லை, ராஜுக்கும் இல்லை. கொஞ்சமாவது எங்களை பார்த்தாவது நீங்கள் உங்கள் குணத்தை மாற்றிக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. உடனே மயிலு, என்னது இது, ராஜியை பற்றி பேசினாலே இந்த கதிர் தம்பிக்கு இவ்வளோ கோவம் வருது, என்னை பற்றின உண்மையை மாமா கிட்ட சொல்லிடுவேன் வர சொல்லிட்டு போறாரு. ஏற்கனவே பண விஷயம், மாமாவுக்கு பணத்தை நான் இப்படி வீண் செலவு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சா என் மேலே இருக்க மதிப்பு மரியாதையெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். மாமா என் மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. பாண்டியன் மாமா எனக்கு சப்போர்ட்டாக இருக்க போய் தான் இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் நம்ம யாருடைய விஷயத்துலையும் தலையிடாம இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற கெத்தோட இருந்தாதான் நமக்கு நல்லது அப்படின்னு யோசனை பண்ண மயிலு, இனி ராஜி விஷயத்துல தலையிடவே கூடாது, அப்படி தலையிட்டா கதிர் தம்பி தேவையில்லாம என்னை பத்தி மாமா கிட்ட சொல்லி கொடுத்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க மயிலு. இங்க பாண்டியன் கோமதி கிட்டையும் மீனா கிட்டையும், இந்த வீட்டில் என் பேச்சை கேட்டு மதிக்கிற ஒரே ஆள்னா அது மயிலு மட்டும்தான். ஏன்னா மயிலு என் மேலே அவ்வளோ ஒரு மரியாதையும் மதிப்பும் நம்பிக்கையும் வச்சிருக்கா. என் பேச்சை மீறி மயிலா இருக்கட்டும் சரவணனா இருக்கட்டும் இது வரைக்கும் எதுவும் செஞ்சதே இல்லை. ஆனால் இந்த மீனாவோ இல்லை ராஜியோ நான் என்ன சொன்னனோ அதுக்கு எதிர்மறையாக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு ராஜி அங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போய் என்னை எப்படி அவமானப்படுத்திட்டான்னு பாத்தியா? இதில் நகையை வேற நல்ல வேலை கொண்டு போய் கொடுத்தீங்க, இல்லைன்னா இதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி மறுபடியும் அந்த சக்திவேல் வாய்க்கு வந்தபடிலாம் பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே மயிலை நல்லா தலையில் தூக்கி வச்சு பேசுறது மட்டும் இல்லாமல் மீனா ராஜி எப்போ பார்த்தாலும் கோமதி முன்னாடி திட்டிக்கிட்டே இருக்காரு பாண்டியன். இங்கே மயில் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க ரூமில் இருக்கும்போது அவங்க அம்மா பாக்கியத்துக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக, என்ன மயில் ஊருக்கு வந்துட்ட போல? ஆமாம், வந்த உடனே அம்மாவுக்கு கால் பண்ணணும்னு நினைக்க மாட்டியாடி, எல்லாரும் வீட்டில் நல்லா இருக்காங்களா, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி விசாரிக்க, அதெல்லாம் இருக்கட்டுமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும் தான் இப்போ ஃபோன் பண்ணேனே, முதல்ல என்னன்னு அதை கேளு, அப்புறமா மற்றவங்கள பற்றி விசாரி அப்படின்னு சொல்கிறாங்க மயில். உடனே பாக்கியம், என்ன மயில் அப்படி முக்கியமான விஷயம் என்ன நடந்தது, ஆமாம் சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த ராஜி என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா தெரியுமா, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டு கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன்னு வாரம் வாரம் கிளம்பி போனா, நானும் அதை நம்பினம்மா. ஆனால் அவள் கதிருக்கு உதவி செய்யணும்னு கோச்சிங் கிளாஸ்க்கு போகலை, ஹோம் டியூஷன் எடுக்க போயிருக்காமா, சம்பாதிக்கிறதுக்காக போயிருக்கா. ஏற்கனவே பாண்டியன் மாமா வீட்டிலேயே டியூஷன் எடுக்கக்கூடாது, வெளியில் போய் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லியும் பாண்டியன் மாமாவோட பேச்சை மீறி அவள் போனது மட்டும் இல்லாமல் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எங்கள் எல்லார்கிட்டேயுமே இந்த ராஜி பொய் சொல்லியிருந்தாமா. ஆனால் இந்த ராஜி அவங்க சித்தப்பா கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. அவங்க சித்தப்பா மூலமாக இந்த உண்மை எங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே ராஜியோட சித்தப்பாவும் அப்பாவும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என் மாமாவை வெளுத்து வாங்கியிருக்காங்க, ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்காங்க போல. ராஜியால இப்படி எல்லாரும் அவமானப்பட்டு நின்னதால மாமா ராஜி மேல ரொம்ப கோவத்துல இருக்காருமா. மட்டும் இல்லாம ராஜியோட அம்மா ராஜிக்கு நிறைய நகையெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அது எல்லாமே தங்கம். நீ உன்ன மாதிரி அது ஒன்றும் கவரிங் நகை கிடையாது, நீ எனக்காக கவரிங் நகை தானே போட்டு கொடுத்த. ஆனால் ராஜி விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் அவங்க அம்மா தங்க நகையை கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து நான் கூட ரொம்ப பொறாமப்பட்டேன். ஆனால் ஏதோ பிரச்சனையா அதனால மறுபடியும் இங்கே ராஜி அவ நகை எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்டே திரும்பி கொடுத்துட்டாமா.
இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. இதை பற்றி நான் ராஜிக்கிட்ட விசாரித்தேன். அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மாமாவுக்கு தெரியாமல் இப்படி ஹோம் டியூஷன் எடுக்க போயிருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு ராஜிக்கு கூப்பிட்டு கேட்டு அட்வைஸ் பண்ணேம்மா. அதுக்கு கதிர் தம்பி என் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டாரு. எங்கள் விஷயத்தில் இனி தலையிடாதீங்க, நீங்கள் கூட தான் அங்கே நமக்காக மொத்தமாக 26,000 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் உங்கள் விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட சொல்லாமல் ராஜியை பற்றி மட்டும் கேள்வி கேட்குறீங்களே, இனி ராஜிக்கிட்ட இந்த விஷயமா நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. நானும் ரொம்ப பயந்தே போயிட்டேன். ராஜிக்கிட்ட ஏதாவது பேச போனாலோ இல்லை அட்வைஸ் பண்ணாலோ இப்படி தான் அந்த கதிர் தம்பி எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம மாதிரியே பேசிகிட்டு இருக்காருமா. எனக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க மயில். உடனே பாக்கியம், வேற என்னடி மயில், ஊருக்கு போனோமா நல்லா சந்தோஷமாக இருந்தோமா, வீட்டுக்கு வந்து உன் வேலையை பார்க்காம அந்த ராஜியை அவமானப்படுத்துறேன்னு மறுபடியும் நீ நடந்த விஷயத்த சொன்னேன்னா கதிர் தம்பி சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க தானே செய்வார். கதிர் தம்பி என்ன உன் வீட்டுக்காரர் மாதிரியா, உனக்கு என்னாலும் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு? அந்த ராஜியும் கதிரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்கடி. அதனால தான் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இந்த கதிருக்காக ராஜி சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறதும், ராஜியோட தேவைக்காக கதிர் போய் அங்கே பார்ட் டைம் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதும், இப்படி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்கு என்ன வேணும்னாலும் அவங்க அப்பா மனசு மாறிட்டா அவங்களோட சொத்தே ராஜிக்கு தான் வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி அந்த மீனாவும் இப்போவே கவர்மெண்ட் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறா. அந்த செந்தில் என்னவோ கடையில் போய் வேலைக்கு நின்று பெருசாக எதுவும் அவர் கைக்கு பணம் வரவு இல்லைனாலும் மீனா நிறைய சம்பாதிக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நீ அப்படி இல்லையே, உனக்கு பணம்னு யாரும் தரப்போகிறதும் இல்லை. சரவணன் தம்பி சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் கொண்டு போய் அங்கே சம்மந்திக்கிட்டெல்லாம் கொடுக்குறாங்க. உனக்குன்னு அவர் எதுவும் பண செலவுக்குன்னு தரதே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி பேசி அவங்களோட பிரச்சனையில் தலையிட்டு நீ என்னதான் பண்ண போகிற? நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அந்த வீட்டில் எப்படி உங்கள் அத்தைக்கிட்ட அந்த கொத்து சாவி இருக்கோ அந்த கொத்து சாவி உன்கிட்ட வந்தால் மட்டும்தான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாக நீ தலை நிமிர்ந்து வாழ முடியும். ஏன்னா நீ பெருசாக படிக்கவும் இல்லை, வெளியில் போய் வேலை செய்யக்கூடிய உனக்கு திறமையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்கள் அத்தை இன்னும் எத்தனை நாள் தான் அந்த கொத்து சாவியை வச்சுக்கிட்டு உங்கள் மாமா தர பணத்தெல்லாம் எண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க? அந்த பொறுப்பை நீ எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வீட்டோட மூத்த மருமகளாக எல்லாரையும் உன்னோட கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முடியும். அதை புரிஞ்சு நடந்துக்க. இனியும் மற்றவங்களோட விஷயத்தில் தலையிடுறதை விட்டுட்டு கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் அந்த வீட்டில் நீ பொழைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நல்லா அழுதுகிட்டு கண்ணை கசக்கிக்கிட்டு என்கிட்ட தான் ஐடியா கேட்டு அடிக்கடி ஃபோன் பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் உனக்கு சொல்கிறது எல்லாமே உன்னுடைய நல்வாழ்க்கைக்காகவும் நீயும் சரவணன் மாப்பிள்ளையும் அந்த வீட்டில் எல்லா மதிப்பும் மரியாதையோடையும் வாழணுன்றதுக்காக தான். அதனால் இனியாவது அம்மா சொன்னதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்க. சரியா மயிலு? இப்படி அடிக்கடி என்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் தப்பாக நினைப்பாங்க. அதனால் நேரம் கிடைக்கும்போது யாரும் இல்லாதப்ப எனக்கு ஃபோன் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுக்கு சொல்ல வேண்டிய எல்லா அட்வைஸையும் சொல்லிட்டு எப்படியாவது கொத்து சாவி மயிலுக்கிட்ட வந்தே ஆகணும், அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் மயிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற விஷயத்த சொன்னதுக்கப்புறமா பாக்கியா ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பாண்டியன் கடையில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அங்கே தனியாக உட்காந்து கணக்கு வழக்க பார்த்துட்ருக்காரு. அங்கே போன மயில், என்னமாம்மா கணக்கு வழக்கு பார்க்குறீங்களா?
ஆமாம், உங்களுக்கு நான் வேணால் உதவி செய்யட்டா? பாவம் நீங்கள் காலையிலேருந்து கடையில் எவ்வளோ எம்புட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க, உதவி செய்ய உங்களுக்கு யாருமே இல்லை. அங்கே பாருங்கள், செந்தில் தம்பி தூங்க போயிட்டாரு. கதிரை எவ்வளவோ நீங்கள் சொன்னீங்க கடையில் வந்து நின்று வேலை பாருன்னு, அவர் உங்கள் பேச்சை கேட்குறதாவே தெரியல. ராஜியும் கதிரும் எப்பயுமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ உங்கள் பேச்சை மீறி உங்களை அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்திலேயே இருக்காங்க. பாவம் என் வீட்டுக்காரரு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இப்போ தான் களைப்பாக வந்திருக்காரு. அதான் மாமா உங்களுக்கு நானாவது உதவி செய்யலாமே தான் கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு, உங்களுக்கு உதவி செய்யட்டா மாமா அப்படின்னு கேட்குறாங்க மயில். உடனே பாண்டியன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, கடை கணக்கு வழக்கெல்லாம் நான் பார்த்து முடிச்சிட்டேன், சும்மா ஒரு வாட்டி அதை எடுத்து பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் பார்க்குற, நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா, நீ போப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மயில் அங்கேருந்து அனுப்பி வைக்க, எப்படி மாமா கிட்ட கேட்குறது, மாமா கொண்டு வர கடை பணத்தெல்லாம் இனி நாம் வாங்கி வைக்கணும்னா என்ன செய்யறது, அத்தைக்கிட்ட இருக்கிற கொத்து சாவியை என்ன சொல்லி வாங்குறது ஒன்றுமே புரியலையே. மாமா நான் என்ன பேச போனாலும் இடம் கொடுக்காம நம்ம பேச வரதையும் கேட்காம அனுப்பிடுறாரே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. அம்மா வேற இந்த வீட்டில் நான் உரிமையோட மூத்த மருமகன்ற உரிமையோடு இருக்கணும்னா அத்தை வச்சிருக்கிற பெரிய கொத்து சாவி என்கிட்ட வரணும், பணத்தெல்லாம் நான் தான் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க மயில். இங்கே மயில் அவங்க அம்மா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து என்ன செய்யன்னு யோசனை பண்ணிக்கிட்டு ரொம்ப நேரமாக தூங்காமல் இருக்காங்க. இதை பார்த்து சரவணன், என்ன மயில் உனக்கு டயர்டாகவே இல்லையா, ஊர்லேருந்து வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் தூங்க வந்தேன், ஆனால் தூங்காமல் எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் யார்கிட்ட எப்படி பேச, எப்படி அந்த கொத்து சாவியை வாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே பாண்டியன் கடைக்கு கிளம்பும்போது கோமதியை கூப்பிட்டு, ஆமாம் கோமதி, உன்கிட்ட நேற்று கடை பணத்தை கொடுத்து வச்சேன்ல, அதை கொடு, ஒரு வேலையாக நான் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கோமதியும் கொஞ்சம் இருங்கங்க, வேலையாக இருக்கேன்ல, நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே போன மயில், அத்தை நீங்கள் வேணால் சாவியை கொடுங்க, மாமா சொன்ன மாதிரியே பணத்தெல்லாம் நான் கரெக்டாக எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயில் திடீர்னு வந்து சாவியை கேட்ட உடனே கோமதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இந்த மயில் எப்பயும் இல்லாமல் இன்னைக்கு வந்து கொத்து சாவியை கேட்குறா, நான் தானே எப்பயும் பணத்தெல்லாம் வச்சுருப்பேன், நான் எங்கே பணம் வச்சுருக்கேன், சாவியை எங்கே வச்சுருக்கேன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது இவன் எப்படி பணத்தெல்லாம் எடுக்கிறேன்னு யோசிக்கலாம், இதெல்லாம் சரிப்பட்டு வரலையே, ஏதோ ஒரு தப்பால இருக்குது அப்படின்னு யோசனை பண்ண கோமதி, அதெல்லாம் ஒன்று வேண்டாம் மயிலு, வீட்டு வேலையை பார்த்தியா, சரவணனுக்கு தேவையானதெல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து அவனை நல்லா கவனிச்சியான்னு இரு, மற்றபடி எல்லா வேலையவும் நானே பார்த்துக்கிறேன். இத்தனை வருஷமாவது இந்த வீட்டோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து பணத்தெல்லாம் நான் தான் பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ என்ன புதுசாக பணத்தை கொடுங்க சாவியை கொடுங்கன்னு என்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்க, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மயிலை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. மயிலுக்கு ரொம்ப கோபமாக வருது. நான் அப்படி என்னத்தை கேட்டுட்டேன்னு அத்தை இவ்வளோ கோபமாக பேசுகிறாங்க.
சாவியை தானே கேட்டேன், ஏன் அவங்க மட்டும்தான் வீட்டில் உள்ள எல்லாரோட பணத்தையும் வாங்கி பீரோல வைக்கணுமா என்ன? இந்த வீட்டோட மூத்த மருமக எனக்கு அந்த உரிமை இல்லையா? அத்தையை சும்மா விடவே கூடாது, ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க தான் முன்னாடி இருக்கணும், நான்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு யோசனை பண்ண மயில் இங்கே பாண்டியன் கிட்ட நேராக போயிட்டு, மாமா நானும் இந்த வீட்டோட மூத்த மருமக தானே, ஏன் இந்த வீட்டோட கொத்து சாவி என்கிட்ட இருக்கக்கூடாதா அப்படின்னு மயில் பளிச்சுன்னு கேட்டுறாங்க. இதை எதிர்பார்க்காத பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம் மயிலு, நீ ஏன் இப்படி வந்து திடீர்னு கேட்டுட்டு இருக்க? எப்பயுமே உங்கள் அத்தை தானே என்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் வாங்கி பத்திரமா வைப்பா, நீ ஏதோ இப்போ வந்த பிள்ளை தானேப்பா, அதனால் அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, கோமதி நல்லா பத்திரமா எல்லாத்தையும் வச்சுப்பா, எனக்கு தேவையானதெல்லாம் அவளே செஞ்சுப்பா, நீ இதெல்லாம் யோசிக்க வேண்டாம்ப்பா மயிலு அப்படின்னு சொல்ல அங்கே வந்த கோமதி, இதே தாங்க நானும் சொன்னேன், ஆனால் மயிலு விடாப்படியா அந்த கொத்து சாவி வாங்கியே ஆகணும்னு தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கா பாருங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நிற்க உடனே மயிலு ரொம்ப கோவமா, இதில் என்ன தப்பு இருக்குது? நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அப்படி இருக்கும்போது உங்களுக்கோ வயசாயிருச்சு, நீங்கள் பாட்டுக்கு ஓரமாக அங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? மாமாவுக்கு தேவையான பணமாக இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்க தரக்கூடிய சம்பள பணமாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் பத்திரமா வச்சுக்க மாட்டேனா? இத்தனை நாள் வேணும்னா நீங்கள் அப்படி பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறமா இந்த உரிமையெல்லாம் நீங்கள் எனக்கு தரதுல தப்பு இல்லையே, இதை நான் கேட்டு தான் வாங்கணுமா என்ன, நீங்களே கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கோமதி கிட்ட இருந்த காவியை பேசிகிட்டு இருக்கும்போதே வெடுக்குன்னு வாங்கிடுறாங்க மயிலு. இதை பார்த்த வீட்டில் உள்ள மீனா, ராஜி, கோமதின்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? எங்கள் அம்மா கிட்ட முதல்ல அந்த சாவியை கொடு, நீ பேசுறதும் இல்லை நடந்துக்கிறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நீ இப்படிலாம் பண்ண மாட்டியே, ஏன் இப்படி கோவப்பட்டு பேசுற? அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்து சாவியை எங்கள் அம்மா வருஷக்கணக்காக வச்சிருக்காங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆகியே வெறும் 2-3 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள வந்ததும் வராததுமா கொத்து சாவி மேலே உனக்கு ஆசை போயிருச்சா? வீட்டில் உள்ளவங்களோட பணத்தை நீ தான் வச்சுக்கணும்னு இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்கியே, இதெல்லாம் யார் உனக்கு சொல்லித்தருது? நீ இப்படி நடந்துக்கிற ஆளும் இல்லை பேசுகிற ஆளும் இல்லையே அப்படின்னு சரவணன் ரொம்ப கோவமா மயிலுக்கிட்ட கேட்க, அதுக்கு மயிலு ரொம்ப கோவமா, நான் இப்படி கொத்து சாவியே வாங்கினதுல என்னங்க தப்பு இருக்கு? நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக வந்ததுக்கு அப்புறமா எல்லா வீட்டு வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கேன், அதெல்லாம் சரின்னு சொல்கிற நீங்கள் வரவு செலவு கணக்கையும் இந்த கொத்து சாவியவும் என்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? அத்தையை விட நான் நல்ல புத்திசாலி, திறமசாலி, நிறைய படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது வீட்டோட வரவு செலவு கணக்காக இருக்கட்டும், மாமா கொடுக்குற கடையோட பணமாக இருக்கட்டும், இனி என்கிட்ட தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குற சம்பளமும் என்கிட்ட தான் இருக்கணும். இனி உங்கள் சம்பளத்தை நீங்கள் மாமா கிட்டேயோ இல்லை அத்தைக்கிட்டேயோ கொடுக்கவே வேண்டாம், புரியுதா இல்லையா அப்படின்னு மயில் ரொம்ப கோவமாக தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பாண்டியன் முன்னாடி சொல்ல, இதை எதிர்பார்க்காத கோமதி, பாண்டியன், வீட்டில் உள்ள மற்ற எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே மீனா மயிலுக்கிட்ட, என்ன மயிலக்கா நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்களே, அது மட்டும் இல்லை ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா இவ்வளோ அதிகாரமாகவும் ரொம்ப தோரணையாகவும் மாமா அத்தை முன்னாடியே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு முன்னாடியே நானும் ராஜியும் வந்துட்டோம். அது மட்டும் இல்லை உங்கள் அம்மா அப்பா கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா? பேச மாட்டீங்கல்ல. அப்படி இருக்கும்போது அதே மதிப்பையும் மரியாதையும் மாமாவுக்கும் அத்தைக்கும் தரணுன்ற கொஞ்சம் கூட சிந்தனை உங்களுக்கு இல்லவே இல்லையா? நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு முன்னாடியே நானும் ராஜும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டோம். ஆனால் நாங்கள் இப்படிலாம் ஒரு நாளும் பேசுனதே கிடையாது. மாமாவை எதிர்த்து பேசுனதும் கிடையாது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. உங்கள் அம்மா அப்பா கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா? பேச மாட்டீங்கல்ல. அதே மதிப்பும் மரியாதையும் நீங்கள் பாண்டியன் மாமாவுக்கும் கோமதியத்தைக்கும் கொடுத்து தானே ஆகணும். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன மயிலக்கா இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக மயிலுக்கிட்ட சொன்னதுக்கப்புறமா உடனே பாண்டியன் கிட்ட, என்ன மாமா மயிலக்கா என்ன செஞ்சாலும் சரின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்களே, இப்போ அவங்க பேசுறதும் சரின்னு அமைதியா இருக்கீங்களா? கோமதியத்தை கையில இருந்து சாவியை எப்படி வெடுக்குன்னு வாங்கினாங்க, என்னாலேயே அதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியல, அவ்வளோ கோவமா வருது. நீங்க என்னவோ அமைதியா இருக்கீங்களே மாமா அப்படின்னு சொல்ல இங்க பாண்டியன், ஆமாப்பா மயிலு, நீ எதுக்கு கோமதி கிட்ட இருந்து சாவியை வாங்கின? யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த கொத்து சாவி கோமதிக்காகவே நான் கொடுத்தது. அதை வாங்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்த வீட்டுக்கு வந்து முழுசாக ஒரு 6-7 மாதம் கூட ஆகலை. அதுக்கு முன்னாடியே உன்னோட சுயரூபமும் உன்னோட குணமும் என்னன்னு நீ உன் பேச்சாலேயே எங்கள் எல்லாருக்குமே தெரிய வச்சுட்ட. ஆனால் நீ இப்படி நினைப்ப, இப்படிலாம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா உன் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டப்பா. ஏன்னா ஏதோ உன் புருஷன் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குற பணத்தில் தான் குடும்பத்தையே நாங்கள் நடத்துறதா நினச்சிக்கிட்டு இனி உன் வீட்டுக்காரர் சம்பளத்தை பணத்தை கொடுக்க மாட்டாருன்னு பேச்சு வாக்கில் சொன்னல, அப்போவே நீ யார், நீ என்னெல்லாம் யோசிக்கிற அப்படின்றது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துருச்சு. போதும் மயிலு, இதோட நிப்பாட்டிக்க. இனி ஏதாவது பேசினேன் பார்த்துட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக மயிலு முன்னாடி சொல்ல, இதை கேட்டு மயிலு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என் பையனோட சம்பள பணத்தை வாங்கணுமா வேண்டாமான்னு நாங்கள் முடிவெடுக்கணுமே தவிர்த்து நேற்று வந்த நீயெல்லாம் சம்பள பணத்தை தர முடியாது, இனி நானே வச்சுப்பேன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா என் பையனை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலையில் சேர்த்து விட்டு கல்யாண செலவுன்னு லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீயும் உங்கள் அம்மா அப்பாவும் தருவீங்களா? தர முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் நான் மட்டும்தான் முடிவெடுப்பேனே தவிர்த்து நீ முடிவெடுத்துட்டு சாவியை என்கிட்டயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. மரியாதையாக அந்த சாவியை கோமதி கிட்ட கொடு, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டை பார்த்து போயிரு அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே சரவணன், என்ன மயில பார்த்துக்கிட்டே இருக்க? அப்பா சொல்கிறாங்கல்ல, சாவியை எங்கள் அம்மா கிட்ட கொடு. என்னைக்கும் இந்த சாவி எங்கள் அம்மா கிட்ட தான் இருக்கணும். நீ இந்த வீட்டோட வரவு செலவு கணக்கையும் பார்க்க வேண்டாம், வீட்டு வேலையவும் பார்க்க வேண்டாம், உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு ரூம்லேயே இரு. வெளியில் வந்தாலே உன்னால் பெரிய பிரச்சனை மட்டும்தான் வருது. உன்னோட அப்பா அம்மாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நினைக்கிற நீ, நான் எப்படி எங்கள் அப்பா அம்மாவுக்கு மதிப்பு மரியாதை தராமல் நீ சொன்ன உடனே சம்பள பணத்தை உன்கிட்ட கொடுத்துருவேன், நீ எப்படி முடிவெடுக்கலாம்? என்னைக்கும் நடக்காது மயிலு. எங்கள் அப்பா எனக்காக பார்த்து பார்த்து தேடி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா எனக்காக எதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தெரியும்ல. இப்போ கூட ஹனிமூன் போகிறதுக்கு அம்புட்டு செலவையும் எங்கள் அப்பா தானே பார்த்துருக்காரு. உங்கள் வீட்டில் இருந்த பணத்தை கொடுத்தாங்க, தரேன்னு சொல்லுவாங்க, தரணும்ல. ஆனால் இது வரைக்கும் கல்யாண செலவுக்காகவோ எதுக்காகவோ உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட இருந்து நாங்கள் எதுவுமே பணம்னு வாங்கினதில்லை. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வந்த 2 மாதத்தில் இங்கே எல்லா பணத்தையும் நீயே வச்சுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. முதல்ல அம்மா கிட்ட சாவியை கொடு, அப்படி இல்லைன்னா எங்கள் அப்பா எடுத்த முடிவை நானும் எடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த கோமதி, என்னடி பார்க்குற, கையிலேருந்து சாவியை நீ வெடுக்குன்னு வாங்கிட்டேன்னா நான் பார்த்துட்டு சும்மா விட்டுருவேனா? கேட்டல என் பையனும் என் வீட்டுக்காரரும் பேசின பேச்சை, இனிமேல் இப்படி ஏதாவது யோசனை பண்ண இல்லை தேவையில்லாமல் பேசி எங்களை அவமானப்படுத்தலாம்னு நினச்ச அப்புறம் அவ்வளவுதான் உனக்கு. எம்பிட்டு திமிரு இருந்தா ஏன் முன்னாடியே இந்த பேச்சு பேசுனது மட்டும் இல்லாமல் கையிலேருந்து சாவியை வெடுக்குன்னு வாங்கியிருப்ப அப்படின்னு சொன்ன கோமதி ரொம்ப கோவமாக மயிலோட கன்னத்தில் பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதோட நிறுத்திக்க மயிலு, இனி தேவையில்லாத விஷயத்துல நீ தலையிடணும்னு பார்த்த அவ்வளவுதான். உன் வேலையை மட்டும் பாரு, சரவணனுக்கு தேவையானதை செஞ்சு கொடு, அது மட்டும் போதும். என் பக்கமும் வராத, என் வழியிலையும் வராத, நான் பார்க்கவே எனக்கு அவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட இருந்த சாவியை வாங்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க கோமதி. இங்கே மயிலு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா சொன்ன மாதிரி தானே செஞ்சோம், ஆனால் எல்லாரும் என்னை புரிஞ்சுக்காம இப்படி திட்டிட்டு போகிறாங்க. இங்கே அத்தை என்னடானா பலார்னு ஒன்று வச்சுட்டு போகிறாங்க. நான் பெரிய தப்பு என்ன பண்ணிட்டேன்? மூத்த மருமகன்ற மரியாதை கிடைக்கணும்னா அத்தை கிட்ட இருக்க கொத்து சாவி என்கிட்ட வந்தால் தானே எல்லாரும் என்னை மதிப்பாங்க. பணமும் எப்பயும் என்கிட்டயும் இருக்கணும்ல. என் வீட்டுக்காரரும் மொத்த பணத்தையும் மாமா கிட்ட கொடுத்துட்றாரு. அப்புறம் பணம்னு தேவைப்பட்டா எப்போ பார்த்தாலும் அவங்கக்கிட்டே நான் கையேந்தி நிற்க முடியுமா? இதை வந்து நான் சொல்ல வந்தால் யாரும் புரிஞ்சுக்காம என்ன திட்டிட்டு போகிறாங்க. என் மனசை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா சொன்ன மாதிரி செஞ்சால் யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் சுற்றி நின்று மயிலு செஞ்சது பெரிய தப்பு, இவங்க இப்படி செஞ்சிருக்கவே கூடாது, பாவம் பாண்டியன் மாமா அப்படின்னு சொல்லி மீனா, ராஜி, கதிர், செந்தில், சரவணன்னு எல்லாரும் இங்கே மயிலை திட்டுறது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்கிட்டு இருக்க மயிலு ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அம்மா சொன்ன மாதிரி செஞ்சால் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம், பணம் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும், அம்மாவுக்கும் அடிக்கடி உதவி செய்யலான்னு பார்த்தா எப்பயுமே இந்த கொத்து சாவி என்கிட்ட வரவே வராது போலயே, அப்போ பணத்துக்கு எப்பயுமே நான் பாண்டியன் மாமா கிட்ட கையேந்தி தான் நிற்கணும் போலயே, என்னை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவமானப்பட்டு அழுதுகிட்டே ரூமில் போய் சரவணன் மேலே உள்ள கோவத்தில் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் மாமாக்கும் கோமதி அத்தைக்கும் என் மனசில் இருக்க விஷயம் புரியலனாலும் என் வீட்டுக்காரரும் அவங்க சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் திட்டிகிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் நான் வாழ வந்ததே தப்பாக போச்சு. ஏதோ ஹனிமூனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா என் பேச்சை தான் என் வீட்டுக்காரர் கேட்பார், நான் சொல்கிறதெல்லாம் அவர் செய்வாருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலையே. எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டு நான் இப்படியெல்லாம் செஞ்சால் எனக்கு நல்லதே நடக்கும்னு நினச்சேன். ஆனால் எப்போல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து நான் அதே மாதிரி நடந்துக்கிறேனோ அப்போல்லாம் எனக்கு அவமானப்பட்டு நான் அழுக வேண்டியதாகவே இருக்கே. எனக்கு மட்டும் ஏன் தான் வாழ்க்கை இப்படி அமைஞ்சதோ தெரியல. சரவணனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா எப்பயுமே எனக்குன்னு சொந்தமாக பணம் எதுவும் கிடைக்காது போல. இவரை கல்யாணம் பண்ணதே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சரவணன் மேலே உள்ள கோவத்தில் அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்க மயில். இங்கே மயில போடுற ஒவ்வொரு திட்டமும் ஒன்றும் இல்லாமல் போகிறதுனாலையும் மயில எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறதையும் பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மயிலக்கா எப்போ பார்த்தாலும் என்னையும் ராஜுவும் மாமா கிட்ட மாட்டி கொடுத்து அதில் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வர வர மயிலக்கா இப்படி அவமானப்பட்டு நிற்கிறத பார்க்க ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு மயில் அழுததெல்லாம் பார்த்த மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.